எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறக்கவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் உங்களுக்கு குறையாத அளவுக்கு செல்வ வளம் கிடைக்க முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ரகசிய எழுத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது ஒரு குறியீடாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், எழுத்தாகவும் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தெரிஞ்சு அறிஞ்சு உங்களோட கையில் நீங்கள் பதிச்சிட்டீங்க, எழுதிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு பண கஷ்டம் வராது, பொருள் கஷ்டம் வராது, தொழில் ரீதியான எந்த கஷ்டமுமே வராது, சேமமாக இருப்பீங்க. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதாவதுங்க, என்றைக்குமேங்க நாம் பணத்தை கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்னுட்டு நிறைய வந்துருச்சு. பணத்தை பரிமாற்றம் செய்யறதுக்கு யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. இப்போ ஒருத்தர் நூறுரூபா கேட்குறாரா, அந்த காலத்தில் என்ன சொ நூறுரூவா கேட்டாங்கன்னா டப்பாக்குள்ளே போய் தேடுவாங்க, எடுப்பாங்க, கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிப்பாங்க, இவங்கிட்ட கொடுத்தா வருமானு யோசிப்பாங்க, இது தேவையா இந்த பொருளை அப்படின்னு யோசிப்பாங்க. அத்தனை யோசிச்சு கொடுத்த காலம் போய் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஒரு சேரீ எடுப்பாங்க. அப்போல்லாம் வந்து ரோட்டில் கொண்டு வருவாங்க. ஒரு சேரீ எடுக்கிறதுக்கு கூட நூறு முறை யோசிச்சு பத்து பத்தா பத்து பத்தா எடுத்து யோசிச்சு அப்புறம் கடைசியாக வாங்கினாதான் உண்டு. அப்புறம் கடைசியாக இல்லைன்ட்டு வேணாங்க நான் அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன், அடுத்த மாதம் வாங்கிக்கிறேன்ருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த பொருளின் தேவையை அறிந்து அதை வாங்கினார்கள். இன்னைக்கு அதுக்கான சான்ஸே கிடையாது. வேணுமா சக்குன்னு ஒரு நிமிஷத்துல அதுக்குரிய பணத்தை பரிமாற்றம் பண்ணிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வரோம். வாங்கினதுக்கு அப்புறம் யோசிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. வாங்கிடுவாங்க, வெளியே வந்தோடனே யோசிப்பாங்க, அடடா அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. அதனால பணத்தை கையாளுவதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு லெசன் மாதிரி கற்றுக்கணும். அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஏற்பட போகுது. ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக இந்த மூன்று கிரகங்களுமே ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களினுடைய பெயர்வு காலம் ரொம்ப குறைவு. சூரியன்லாம் இருபத்தெட்டு நாள் தான் இருப்பார் ஒரு ராசியில். அப்படி இருக்கும்போது அந்த கிரகங்கள் வந்து அந்த கிரகங்களுடைய பலன்கள் வந்து அந்த அளவுக்கு நாம் வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்த்து கணிக்கிறது இல்லை. சனி வந்து ரெண்டரை வருஷம் இருப்பார், குரு ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேது ஒன்றரை வருஷம் இருப்பார். ஸோ அந்த மூன்று கிரகங்களுமே ஒரு இடத்துல நீண்ட நாட்கள் இருக்கிறதுனால அதனுடைய பலன்கள் ரொம்ப அதிகமாக செய்யும். சில கிரகங்கள் அதனுடைய பலனை பாதகமாகவும் சாதகமாகவும் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது ரொம்ப நான் வந்து ரொம்ப முக்கியமாகவே நான் சொல்கிறேன், கண்டிப்பாலும் பணத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் கவனமாக கையாளுங்க. ஏன்னா மூன்று கிரகங்களுடைய பயிற்சி எல்லா ராசிக்குமே எல்லா கிரகமும் நன்மை செய்யாது, பாதக சாதக பலனை ஏற்படுத்தும். இந்த கலியுகத்தில் கிரகங்கள் ஒரு மனுஷனை கவுக்கணும்னா கடன் வாங்க வைக்கும், தொழில் நஷ்டம் அடைய வைக்கும், வீணாக எதுலையாவது பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வைக்கும், இதை தான் செய்ய வைக்கும். So two thousand twenty five கவனமான ஆண்டுன்னு நான் சொல்லுவேன் பண விஷயத்தில். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, புது முதலீடுகள் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, மேக்சிமம் அரசு சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்யுங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து எவ்வளவோ ஸ்கீம்ஸ் விட்டுருக்காங்க, போஸ்ட் ஆஃபீஸில், கவர்மெண்ட் பேங்க்கில், அந்த மாதிரி சேஃபாக வட்டிக்கு ஆசைப்பட்டு நான் அங்கே போட்டேன் இங்கே போட்டேன்னு சொல்லி மொத்தமாக நாமம் ஆயிரப்போகுது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், சேமிப்பை தொடங்குங்க, அது ரொம்பவே முக்கியம். ரெண்டு. இன்னொன்று, ஜாமீன் போடுறது, கடனை கொடுக்கறது, எந்த ஆதாரம் இல்லாமல் கடனை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களை லாக் பண்ணிடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பன்னெண்டு ராசியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு ராசிக்கு தான் நல்ல பலன்களே இருக்குது. மீதி எல்லா ராசிக்குமே ஏறி இறங்கு முகமான பலன்கள் தான். மூணு மாதம் நல்லா இருக்கும், மூணு மாதம் தொய்வாக இருக்கும், மூணு மாதம் நல்லா இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஏன்னா மூணு கிரகங்களுடைய பயிற்சி ஏற்படுறதுனால அது வந்து மாறி மாறி ஒவ்வொரு ராசிக்கும் அது வேலை செய்யறதுனால நமக்கு சாதக பாதக பலன்கள் மாறி மாறி கிடைக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்னு நான் அதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் பண விஷயத்தில். அடுத்து நீங்கள் பணத்தை முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ண கற்றுக்கணும். பணத்தை மதித்தால் பணம் உங்களிடம் சேரும். வெரி சிம்பிள் லா, விதியே அதுதான். எது மதிக்கப்படுகிறதோ அது உங்களிடம் வரும், எது மதிக்கப்படவில்லையோ அது உங்களிடம் வராது. நல்லா யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய பணக்காரங்க பணத்தை பத்து ரூபா செலவு பண்ணால் பத்து முறை யோசிப்பாங்க. அன்னாடும் சம்பாரிச்சு சாப்பிட்றவங்க பணமே இருக்காது, அவங்க வந்து நூறுரூபா ஆயிரம் ரூபா டக் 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 டக்குன்னு செலவு பண்ணுவாங்க. ஸோ பணம் யாருக்கிட்ட தங்கும்? தேவைக்கு செலவு செய்வது அது வந்து சரியானது. ஆடம்பரத்துக்காகவும் மற்றவர்களினுடைய பெருமைக்காகவும் செலவு செய்யும் பொழுது அந்த பணத்தின் மதிப்பு குறைந்து விடுகிறது. அந்த பணமே என்ன பண்ணும், என்னங்க நம்மளோட மதிப்பு தெரியாமல் இவர் செலவு பண்ணுறாரு, எதுக்கு நம்ம இவர்கிட்ட இருக்கணும், நம்ம வேற எங்கிட்ட இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையை விட்டு அப்படி தான் வேற எங்கிட்ட போயிடுறது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பணத்தை செலவு செய்கிறதுலையும் கவனமாக இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பணத்தை நீங்கள் கடனாக வாங்கிட்டீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பணத்தை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்லேயே சர்ச் பண்ணலாம், இல்லை குரோமில், அதாவது கூகுளில் சர்ச் பண்ணலாம். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ட்டு ஒரு முகூர்த்தம் வரும். இது வந்து மாதத்திற்கு ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை வரும். இது ஒரு சிறப்பான முகூர்த்தம். கடனை திருப்பி அடைப்பதற்கே சித்தர்களால் கூறப்பட்ட ரகசிய முகூர்த்தம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்த டைமிங் வந்து இரவில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலங்காலையில் ரொம்ப ஏர்லி மார்னிங்லாம் வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டு ஏற்புடையதான டைமிங்கில் காலையில் கரெக்டாக எந்த டைமிங் ஓகேவோ அந்த டைமிங்கில் நீங்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ ஆன்லைன்லாம் எல்லாம் பண்ணுறாங்க, ஆன்லைனில் வந்து எல்லாமே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறவங்க இரவில் அந்த முகூர்த்த நேரம் வந்தால் கூட நீங்கள் ஆன்லைன் அந்த டைமில் கண் விழிச்சு கரெக்டாக அந்த டைமிங்கில் உங்களோட கடன் தொகையின் அசல் தொகையை, வட்டி வட்டி கட்டக்கூடாது, அசல் தொகையை திருப்பி கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடன் விரைவாக அடையும். குளிகை அப்படிங்கிற ஒரு நேரம் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், குளிகை அப்படின்னு அவங்க வந்து போட்டிருப்பாங்க, டெய்லி போட்டிருப்பாங்க. அதில் குளிகை நேரத்தை மிக முக்கியமான நேரமாக நாம் சொல்கிறேன். குளிகை அப்படிங்கிறது என்னென்னா, எந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி திருப்பி நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த விஷயத்த குளிகையில் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் தொகையில் அசல் தொகையை திருப்பி கொடுக்குறீங்கன்னா குளிகையில் திருப்பி கொடுங்க. கண்டிப்பாக வட்டி தொகையை திருப்பி கொடுக்கக்கூடாது. வட்டி நம்ம குளிகையில் திருப்பி கொடுத்தோம்னா வட்டி தான் திருப்பி திருப்பி கொடுக்குற மாதிரி வரும். நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேனே, எந்த விஷயம் திரும்ப திரும்ப நடக்க வேண்டும் என விரும்புகிறீர்களோ அந்த விஷயத்தை குளிகையில் செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து சில சின்னங்களை வரைந்து கொள்வது. தொழில் செய்கிற இடத்துல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு வைங்க. தொழில் செய்கிற இடத்துல ஸ்வஸ்திக் சின்னத்தை கிழக்கு பார்த்தவாறோ வடக்கு பார்த்தவாறோ வரைந்து வைப்பதுங்கிறது அந்த இடத்துக்கு வரக்கூடிய பணவரவை அதிகப்படுத்தி கொடுக்கும், தனவரவை அதிகப்படுத்தி கொடுக்கும், செல்வகடாட்சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பல பேர் வந்து எங்களோட தொழில் நல்லா இல்லைங்க, வியாபாரம் நல்லா இல்லைங்க, ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டுருக்கு, வறுமையில் போயிட்டுருக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு, அந்த மாதிரியான விஷயத்தை கொண்டவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை தொழில் செய்கிற இடத்துல வரைஞ்சி வச்சோம்னா தொழில் செய்கிற இடத்துல திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு செய்வினை போன்றவைகள் செய்ய முடியாது. அந்த இடத்தையே அது ஒரு கவசமாக கா காக்கும். உங்களுக்கு சிறப்பான பலனை அது கொடுக்கும். ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து வைப்பது. உள்ளங்கையில் ரூ என்று வரைவது, ரூபாய் அப்படின்னு சொல்றாலே அந்த ரூ அப்படிங்கிற வார்த்தையை உள்ளங்கையில வரைவது. இது டெய்லி நாம வரையும் போது நம்ம அடிக்கடி அதை பார்க்குற மாதிரி இருக்கும். இடது கையில தான் வரையணும், வலது கையில வரைஞ்சால் சாப்பிடும் போது மை உள்ளே போயிடும். நம்ம இப்படி வரைஞ்சி வைக்கும்போது டெய்லி ஒரு ஒரு பத்து தாட்டி பார்க்கும்போது நம்ம அறியாமலேயே அந்த ரூங்கிறது ரூபாய், ஸோ பணம் அப்படிங்கிற சிந்தனை நம்மளுடைய மைண்டில் அடிக்கும்போது தொடர்ச்சியாக அதை நம்ம ஆழ்மனதில் அந்த விஷயத்தை, இந்த ரூபாய் பணம் அப்படிங்கிற விஷயத்த நம்மளோட ஆழ்மனதில் பதிய வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
ஸோ ஒரு விஷயத்த திரும்ப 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 ஆழ்மனதில் பதிய வைக்கும்போது அதை ஆழ்மனது நிறைவேற்ற வைக்கும், அதை ஆழ்மனது செயல்படுத்த வைக்கும். எனவே கையில் பார்த்தீங்கன்னா ரூ என்று எழுதி கொள்ளுங்கள். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்டிங்லேருந்து எழுதிட்டீங்க. எப்போ வெளியே போனாலும் குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகும்போது கையில் ரூ, இடது கையில் ரூன்னு சென்டரில் எழுதிக்கோங்க. இது வந்து நாம் எழுதும் பொழுது நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ஆழ்மனம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நினைக்கும் போது அது சீக்கிரமாக நிறைவேற அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.